வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். Kadhai sollava பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? கிரிபரம் அப்படிங்கிற ஒரு நாடு இருந்தது. அந்த நாட்டுல பெரிய ஒரு மலை இருந்தது. அந்த மலை எதனால் ஆனது தெரியுமா? பாறைகளால ஆனதுதான் அந்த மலை. அந்த மலையில ஏறி அந்த மலையோட உச்சிய யார் தொடுறாங்களோ அவங்க அந்த நாட்டுல பெரிய மதிப்பு வாய்ந்தவங்களா மதிக்கப்பட்டாங்க. அப்படிதான் வரதனும் அந்த முயற்சியில ஈடுபடுறாரு. ஈடுபட்டு அந்த மலையோட உச்சிய அடைஞ்சிடுறாரு. அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே வரதனை ரொம்ப மதிப்போடையும் நடத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இத பார்த்த மத்தவங்க எல்லாரும் தாங்களும் அதுல வெற்றி அடையணும்னு நினைச்சு நிறைய பேரு அந்த மலையில ஏறுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா யாருனாலையுமே வரதன் மாதிரி வெற்றி அடையறக்கே முடியல. எல்லாரும் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தோத்து போயிடுறாங்க. இப்படியே நாட்கள் போகுது. யாராவது அந்த மலையில ஏறக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா அதை கேக்குறவங்க போய் வரதன் கிட்ட அறிவுரை கேளு, அவரு தான் அதை ஜெயிச்சாரு, அவர்கிட்ட அறிவுரை கேட்டீங்கன்னா நீ கண்டிப்பா ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏறக்கு முயற்சி செய்யறவங்களும் வரதன் கிட்ட போய் எப்படி ஏறணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு ஏறுறாங்க. ஆனா யாருனாலையுமே அந்த மலையில உச்சியை அடையறதுக்கு முடியறதே இல்லை. அப்படி இருக்கும் போதுதான் நம்ம சோமன் அந்த மலைய மலையில ஏறி அதோட உச்சி அடையணும் அப்படின்னு நினைக்கிறான். நினைச்சிட்டு தன்னோட நண்பர்கிட்ட எல்லாம் சொல்றான், நான் இந்த மலையில ஏற போறேன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட அவனோட நண்பர்கள் எல்லாரும் வரதன் கிட்ட போ, நல்ல அறிவுரை எல்லாம் சொல்லுவாரு, நீ கண்டிப்பா வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சோமன் வரதன் கிட்ட போகவே இல்லை. போகாமையே அவரு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த மலையில ஏறதுக்கு ஆரம்பிச்சிடறாரு. ஆரம்பிச்சு அதோட உச்சியும் அடைஞ்சிடுறாரு. சோமன் அந்த மலையை அந்த மலையில இருக்கிற உச்சியை அடைஞ்ச இரண்டாவது வெற்றியாளரா நாட்டு மக்களால போற்றப்படுறாரு. எப்படி சோமனால் இது முடிஞ்சது, என்னோட அறிவுரை இல்லாம எப்படி அவன் அதுல ஏறினா அப்படின்னு வரதனுக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது. ஒரு நாள் வரதன் சோமனை கூப்பிடுறாரு தன்னோட வீட்டுக்கு. கூப்பிட்டு சோமனும் வர்றான். வந்த உடனே வரதன் கேக்குறாரு, என்னோட அறிவுரை இல்லாம நீ எப்படி அந்த மலை மேல ஏறி ஜெயிச்ச அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே சோமன் சொல்றாரு, உங்ககிட்ட நான் வந்திருந்தேன்னா எப்படி நான் ஜெயிச்சேன் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருப்பீங்க. ஆனா நான் உங்ககிட்ட கேட்கல, அதுக்கு பதிலா நான் யாருகிட்ட கேட்டேன் தெரியுமா? நூற்றுக்கு மேல ஆளுக அதுல ஏறி தோத்தாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் நான் கேட்டேன், எப்படி நீங்க தோத்தீங்க, எந்த இடத்துல உங்களுக்கு சறுக்குச்சு, எந்த இடத்துல எல்லாம் ஆபத்து இருந்துச்சு, அதையெல்லாம் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் மூலமா எங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும், எங்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால எனக்கு அவங்களோட அனுபவம் எனக்கு கிடைச்சனால நான் பத்திரமா பார்த்து அந்த மலை உச்சியை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட உடனே வரதன் சொல்றாரு, உண்மைதான், தோத்தவங்க கிட்டதான் ஜெயிக்கிறதுக்கான உத்திகள் இருக்கும். நான் ஜெயிச்சேன், ஆனா அது ஒரு தடவை தான், மறுபடியும் நான் போனேன்னா அதுல நான் தோத்துதான் போவேன். உன்னோட யோசனை மிகவும் அருமையான யோசனை. தோத்தவங்க கிட்ட நல்ல அனுபவங்கள் இருக்கும், அதை கேட்கறதுல தப்பே கிடையாது, என்னோட வாழ்த்துக்கள் உனக்கு அப்படின்னு சொல்றாரு. சோமனும் சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு போறாரு. அன்னையிலிருந்து வரதனையும் சோமனையும் அந்த நாட்டு மக்கள் நல்ல மதிப்போட நடத்திருக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.